அன்பர்களே, இன்று நான் பார்க்க போகும் மந்திரம் கணபதி மந்திரம். பண தேவை பூர்த்தியாகும், செல்வம் பெருகும், மன நிம்மதி தரும் கணபதி மந்திரம். இந்த முழு முதல் கடவுளான கணபதி, அதாவது நல்லதுலையும் இருப்பார், கெட்டதுலையும் இருப்பார், எல்லா இடத்துலையும் இருப்பார், எல்லாத்துக்குமே பயன்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு வந்து தோஷம் இல்லாத கடவுள் யார் அப்படின்னா இந்த கணபதி தான். அந்த அளவுக்கு உன்னதமான கணபதி மந்திரம் இதில் வந்து சொல்லியிருக்கேன். இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது இந்த மந்திரம் எதுக்காக வேண்டி அப்படின்னா, நம்ம பண தேவைகளை பூர்த்தி செய்யவும், ஒரு நேரங்காலத்தை நல்லா மாற்றி அமைக்கவும், செல்வம் செல்வாக்கு கூடவும் இந்த மந்திரம் வந்து சொல்லியிருக்கேன். இதுக்கு வந்து எந்த ஒரு கட்டுப்பாடு, விதிமுறை, இந்த போட்டோ வச்சு கும்பிட்றது எந்த இதுவும் தேவை கிடையாது. இவருக்கு வந்து தேவை அப்படின்றது வந்து ஒன்றே ஒன்று தான். அதாவது வந்து எள்ளு உருண்டை கிடச்சா வாங்கி வச்சுக்கலாம், இல்லைன்னா எள்ளு சாதம் வச்சுக்கலாம், அது ஒரு விளக்கு வச்சுக்கலாம். ஒரு விளக்கு வச்சு வேறு சூடம், பத்தி, சாம்பிராணி இதுக்கெல்லாம் தேவையில்லை. ஒரு விளக்கு, ஒரு எள்ளு உருண்டை, இல்லைன்னா எள்ளு சாதம், இதை மட்டும் வச்சு இந்த கணபதி மந்திரத்தை, இதில் கொடுத்துருக்க கணபதி மந்திரத்தை நம்ம வந்து காலையில் ஒரு 108 தடவை, மாலையில் 108 தடவை இப்படி சொல்லி வரும்போது எண்ணற்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். இதுக்கு எந்திரமோ எந்திரமோ வேறு எதுவும் தேவை கிடையாது. செல்வம் செல்வாக்கு அனைத்தும் கூடும், வரவு பெருகும், தொழில் மேம்படும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு பூரா இது ஒரு அருமையான மந்திரம். மற்றபடி இந்த கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். இந்த மாதிரி எது எது தடைன்னு இருக்கு அத்தனையும் விலகும். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு மந்திரம் தான் இந்த கணபதி மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஒவ்வொருத்தரும் சித்தி செஞ்சுக்கிட்டா அவங்க செய்ய முடியாத, சாதிக்க முடியாத எந்த ஒரு காரியம் இருக்காது. அந்த அளவுக்கு வந்து எதிரி இல்லாமல் செய்யக்கூடிய, தடைன்னு இருக்கக்கூடிய அத்தனையும் இது விளக்கக்கூடிய ஒரு அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி எல்லா நன்மையும் பெறணும் அப்படின்னு நான் ஒரு வேண்டுதலாக வச்சுக்கிறேன். அதை வந்து எல்லாரும் சித்தி செஞ்சு எல்லா நன்மையெல்லாம் அடையணும் அப்படின்றது இதில் எனக்கு ஒரு வேண்டுதலாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து இந்த மந்திரத்தை வந்து பல முறை வந்து அனுபவப்படுத்தி இதை பல பேருக்கு கொடுத்து பல பேர் நல்லா இருக்காங்க. அதனாலே இந்த மந்திரம் வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த மந்திரத்தை எல்லோரும் செஞ்சு பயனடையணும். எந்த விதிமுறை, எந்த கட்டுப்பாடு, எந்த சூடம், பத்தி, சாம்பிராணி, எந்த பூஜை முறையும் இதுக்கு கிடையாது. வெறும் மந்திரம், ஒரு விளக்கு, ஒரு எள்ளுச்சாதம், இதை வச்சு காலையில் 108 தடவை, மாலையில் 108 தடவை. அதுக்கடுத்து எப்போ நம்ம வந்து போக்குவரத்தில் கூட இந்த மந்திரத்தை மனசில் சொல்லிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த அந்த மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்தும்படி வேண்டுகிறேன். அதே போல் வந்து சோழி பிரசன்னம் அப்படின்றது நடத்துகிறேன். அது வந்து நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனையும் வந்து சொல்லலாம். ஒரு ஆள் எதுக்காண்டி வர்றாங்க அப்படின்றத சொல்லலாம். அதே மாதிரி வந்து அவங்களுக்கு குழந்தை எத்தனை, வீடு எந்த பக்கத்தில் இருக்குது, வீடு எந்த திசையில் இருக்குது, அவங்க வீட்டு பக்கத்தில் எதிரி இருக்காங்களா இல்லையா, அதே போல் வந்து பல பல அதாவது அவங்க பணக்காரங்களா ஏழையா, இந்த மாதிரி வந்து தொழில், சொந்த தொழிலா அந்நிய தொழிலா அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு அருமையான பயிற்சி. அது வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி அதை வந்து கற்றுக்குறேங்க. அதே போல் வந்து 200 பக்கத்தில் நான் ஏட்டுச்சுவடியிலேருந்து எடுத்து எழுதுன ஒரு புத்தகம் வந்து இருக்குது. அதில் வந்து ஒரு மந்திரவாதிக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் அந்த புத்தகத்தில் இருக்குது. அது ஒவ்வொரு பக்கமுமே நல்ல பயனுள்ளதாக அமையும். அது வேணுன்றவங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு என்கிட்ட பழகிக்கிறங்க. அதே மாதிரி ஜூலை 1ஆம் தேதி நான் மாந்திரிக, அதாவது ஜூலைன்னு வருது, அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி நான் மாந்திரிக பயிற்சி போட்டிருக்கேன். அது வேணுன்றவங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இதுதான் மந்திரம். ஓம் கிரீம் ஓம் கிரீம் கம் கிரீம் தும் துர்கா புத்ராய சக்தி ஹஸ்தாய மாத்ரு விஸ்லாய மகா கணபதியே நம. அதாவது அதில் வித் வித் சலாய அப்படின்னு அதை வந்து கொஞ்சம் பிரித்து சொல்லணும். அந்த மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது எண்ணற்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். இதில் வந்து இந்த மந்திரத்தை வந்து இப்போ எந்த நேரத்துலையும் பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் போது இந்த அஷ்டகர்மங்களில் 8 விதமான சக்தியும் நம்ம உடம்புக்குள்ளே உருவாகிறத நம்ம கண்கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு இது ஒரு சிறப்புமிக்க மந்திரம். இந்த மந்திரத்தை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி எல்லா நன்மையும் அடையணும் அப்படின்றத நான் ஒரு வேண்டுதலாக வச்சுக்கிறேன். அதே போல் வந்து நான் இந்த புத்தகத்தை பற்றியும் சோழி பிரசனத்தை பற்றியும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி மாந்திரிக பயிற்சியையும் சொல்லியிருக்கேன். அது வேணுன்றவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பயன்பெறுமாறு வேண்டுகிறேன். இதுக்கு அடுத்து வந்து அந்த அதாவது அஸ்திர மந்திரம் போடலாம் அப்படின்ட்டுருக்கேன். அது வந்து நாளைக்கு வந்து அந்த மந்திரம் வந்து வெளிவரும். அதையும் வந்து பார்த்து பயன்பெறுங்கள். இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் வந்து எந்த சந்தேகம் இருந்தாலும் எனக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. எல்லா நன்மைகளும் தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை கொடுத்துருக்கேன். எல்லோரும் பயன்படுமாறு வேண்டுகிறேன். நன்றி.